Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான கத்திரிக்காய் காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். மசாலாலாம் வதக்கி அரைச்சி செய்கிறனால இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். காரக்குழம்பு சாப்பிடாதவங்க கூட இந்த முறையில் நம்ம சமைச்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த காரக்குழம்பு இன்றைக்கி சமைச்சு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். எளிமையான முறையில் ரொம்ப சுவையாக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
கத்திரிக்காய் கார குழம்பு பண்ணுறதுக்கு மசாலாலாம் முதல்ல வதக்கி அரைக்கணும். அதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சாதான் ரொம்ப சுவையாக இருக்கும். நல்லெண்ணெய் சூடாகி வந்துட்டு 20 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே 25 பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுடலாம். ஒரே மாதிரி காரக்குழம்பு செய்யாமல் இந்த மாதிரி வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்து அரைச்சிட்டு நம்ம காரக்குழம்பு சமைக்கும்போது காரக்குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்து வெங்காயம் பூண்டு கருவேப்பிலையெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. பொடியாக நறுக்குன ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 மூடி தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த காரக்குழம்பு மீன் குழம்பு டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். வெங்காயம் பூண்டு தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறமா இதில் குழம்பு மிளகாய் தூள் 5 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். கத்திரிக்காய் காரக்குழம்புக்கு தேவையான மசாலாலாம் நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. மசாலாவும் நல்லா கலந்து வதங்கிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கலவையை நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா விழுத அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கத்திரிக்காய் கார குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தாளிக்க தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாயிட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பொடியாக நறுக்குன 1.5 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை முழுசாக நறுக்காமல் இந்த மாதிரி 4 பக்கமும் கீரி தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் கத்திரிக்காய் காரக்குழம்பு. காம்போட தான் சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். இந்த எண்ணெயிலே கத்திரிக்காய் நல்லா வதங்கணும், நல்லா வதக்கிடலாம். கத்திரிக்காய் பார்க்குறதுக்கு தான் பெரிய கத்திரிக்காவாக தெரியுது, ஆனால் இது ரொம்ப ரொம்ப பிஞ்சு கத்திரிக்காய். நம்ம சேர்க்கும் போது கத்திரிக்காய் எப்படி இருந்தது இப்போ பாருங்கள். கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் மிக்சியில் சேர்த்து அரைச்ச விழுது சேர்த்துக்கலாம். கூடவே காரக்குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். மசாலாத்தூள் கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு முதல்ல நல்லா கலந்து விட்டுறலாம்.
கத்திரிக்காய் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. கூடவே சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தேன், அந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மிக்சியை கழுவி அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி புளி தண்ணிலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கத்திரிக்காய் மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லெண்ணெய் மணத்தோட இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட சாயத்தோட கொஞ்சமாக சுட்ட அப்பளம் வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான கத்திரிக்காய் காரக்குழம்பு ரொம்பவே சுவையாக ரெடி ஆகிட்டு. இந்த ருசியான கத்திரிக்காய் காரக்குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.